தான் வந்து அந்த மாதிரி இருக்க முடியும். கொஞ்சம் நல்லா பிக்கப் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஷாப் மாதிரி ரன் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் உங்களுடைய ஐடென்டி வந்து கொஞ்சம் பெஸ்ட்டாக வரும். ஃபேமிலியும் பார்த்துட்டு நீங்கள் வந்து இதையும் வந்து ப்ரொஃபஷ்னலாக பண்ணணுங்கிறப்ப வந்துட்டு உங்களுக்கு பெஸ்ட்டு சாய்ஸ்ன்னு சொன்னாக்கா டெய்லரிங்னு நான் சொல்லுவேன். இப்போ இந்த மாதிரி வந்துட்டு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. பாருங்க, இப்போ இந்த மாதிரி வந்துட்டு நார்மலாக ஒரு நீங்கள் ஒரு லைனிங்கோ, அதாவது வந்து ஒரு பைப்பிங்கோ இல்லாட்டி ஒரு லேஸோ வைக்கிறப்ப மட்டும்தான் நீங்கள் இதை வந்து பெரட்டி போட்டு நீங்கள் வைக்கணும். நீங்கள் நார்மலாக வந்துட்டு ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வைக்காதீங்க, கண்டிப்பாக கிராஸ் பீஸ் வைங்க. இது வந்து இப்படி வச்சிங்க அப்படின்னா சீக்கிரமே வந்து துணி வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி ஆகி விரிஞ்சு கொடுக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா இந்த மாதிரி வந்து தூக்கிக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம இதுக்கு ஒரு நம்ம லேஸோ பைப்பிங்கோ வச்சோன்னா இந்த மாதிரி தூக்கிட்டு இருக்காது, பர்ஃபெக்டாக இருக்கும். பட் வந்து கிளாத் வந்து தின்னாக இருக்கிறனால இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நமக்கு வந்து வரும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த சைடும் வந்துட்டு எப்பயுமே ஒரு ரெண்டு பீஸ் இருக்குன்னா ரெண்டு பீஸுமே ஃபஸ்ட்டு முடிச்சிருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு இந்த பீஸை வந்து மாற்றி வைக்காமல் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஒரே மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுவீங்க. இதில் உங்களுக்கு எப்படி வந்துட்டு மார்க்கிங் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து காமிக்கிறேன். Good evening three five zero K B one six zero K B K T. பாருங்கள், என்னாச்சும் டவுட்னா வந்துட்டு கேளுங்க, உங்களுக்கு பொறுமையாக வந்து நான் அதை வந்து சொல்லித்தர்றேன். அதனால் எப்பயுமே வந்து இந்த மாதிரி நீவி நீவி வந்து ஸ்டிச் பண்ணுங்க, அப்போ தான் சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அப்புறம் லைனிங் துணி வந்து நமக்கு ரொம்ப வந்து அதாவது எப்படி சொல்கிறதுனா கஞ்சி பதமாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட ப்ளவுஸ் துணியில் வந்து அந்த துணி ஒட்டவே ஒட்டாது. அந்த மாதிரி இருக்கிற லைனிங் பீஸ் வந்து வாங்காதீங்க. ஓகேங்களா? மெயினாக இதுதான் வந்து நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இப்போது எக்ஸஸாக இருக்கிறத வந்து கட் பண்ணிவிடுங்க. எப்பயுமே லைனிங் துணி கட் பண்ணுறப்ப லைனிங் பீஸில் இருந்து நம்ம ப்ளவுஸ் பீஸுக்கு வந்துட்டு ஒரு கால் இன்ச்சோ அரை இன்ச்சோ வந்து தள்ளி வந்து கட் பண்ணுங்க. ஏன்னா சில சமயம் வந்து ஷோல்டருக்கு இதுக்கெல்லாம் வந்து நம்ம பெரட்டி வந்து பத்தாமல் போயிடும். அப்படிங்கிறப்ப நம்ம ஷோல்டருக்கிட்டெல்லாம் ஒட்டு வச்சோம்னா கொஞ்சம் வந்து அவ்வளோ பார்க்க நீட்டாக நல்லா இருக்காது. அந்த ரீசன்னால சொல்கிறேன். இப்போ இதே மாதிரி வந்து இந்த சைடும் ரெண்டு பீஸ் இருக்குன்னா ரெண்டு பீஸையும் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க.
இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு டாட் வந்து எப்படி எந்த அளவு வரும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் டீட்டெயிலாக வந்து சொல்லித்தரேன். இப்போ டாட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அளவுகள் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணுறேன். உங்களுடைய ஹைட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய முன் துண்டு இறக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹைட்ல இருந்து ஒரு பங்கு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பன்னெண்டரை இருக்குது அப்படின்னா நம்ம தையலுக்கு வந்துட்டு முக்கால் இன்ச்சு சேர்த்துப்போம், பன்னெண்டே முக்கால் வந்து வரும். ஓகேங்களா? பன்னெண்டரை பதிமூணே கால் வரும். ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப அதுலேருந்து ஒரு பங்குனா ரெண்டே முக்கால் அந்த அளவுக்கு மட்டும் வைங்க. அதுக்கு மேலே வந்துட்டு வைக்காதீங்க. ரொம்ப வந்து நமக்கு என்ன ஆகும்னா தூக்கி இருக்கிற மாதிரி இருக்கும், அசிங்கமாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் வந்து ரெண்டே முக்கால் மூணு, அவங்களுடைய இறக்கம் வந்து ஒரு பதினாலரை பதினஞ்சு பதினஞ்சரை அந்த மாதிரி வந்து ஹைட் வந்து இருக்கிறப்ப வந்து ஒரு மூணு இன்ச்சு வைங்க. அப்படி வச்சிங்கன்னா தான் வந்து என்னவா இருக்கும்னா அவங்களுக்கு பார்க்க வந்து படிமனாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஷார்ப்பாக வந்து கேட்கறது கிடையாது. அதனால் இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஆல்ரெடி மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், இவங்களோடது வந்து பதிமூன்று பதிமூன்று பதினாலு இன்ச்சு அந்த மாதிரி இருக்குது. உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். பதினாலு இன்ச்சுக்கு வந்துட்டு மூணு இன்ச்சு வந்து ஹைட்டில் வந்து வச்சுருக்கேன். ஓகேங்களா? இந்த மாதிரி வைக்கிறப்ப உங்களுக்கு என்ன ஆகும்னா ரொம்ப ஷார்ப்பாக தூக்கிட்டு இருக்காது, ஓரளவு படிமனாக நீட்டாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இந்த